நாயகனாம் ராமதாசனாம் கோவை பீளமேடு ஸ்ரீ அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேய சுவாமி ஸ்ரீ ராம நவமியை முன்னிட்டு ராமனாக தரிசனம் கொடுக்கிறார். விசேஷமான ராஜ கிரீடம், அகண்ட மார்பும் திரண்ட தோளும் பசுமையான தேகத்துடனும் பட்டு பீதாம்பரதாரியாக மஞ்சள் வர்ண பட்டு தோள்ல சாத்திண்டும் இடையில் வெண்பட்டும் சிகப்பு வர்ண பட்டும் சாத்திண்டும் ராஜ பாதுகை திருவடி அழகோடு பிரம்மாண்டமான கோதண்டம் சாத்திண்டும் தோளின் பின்புறம் அம்புரா துணின்னு சொல்லக்கூடிய விசேஷமான அஸ்திர சஸ்திரங்கள் கொண்ட அழகான அந்த பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரம், சந்திராஸ்திரம், சூரிய அஸ்திரங்கள் கொண்ட விசேஷமான அஸ்திரங்கள் தாங்கிக் கொண்டு ராஜ தோரணையோடு கம்பீரமாக ராஜா ராமனாக சேவை சாதிக்கிறார். ஆஞ்சநேய சுவாமி ராமனாக உலகில் ஸ்ரீ ராமதாசனுக்கு பிறகு கொங்கு மாநகர பக்தர்களுக்கு இந்த விசேஷமான அனுகிரகம் தரிசனம். ராமனை சேவிப்போம், வணங்குவோம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஜெய் சீதாராம்.